ஒரு நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் இருபத்தி ஆறு மட்டும் முப்பத்தி ஒன்னு நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்ப கூட்டணி சேர்ந்திருக்கிற யாரை ஏமாற்றுவது நடக்கம் பேர தலைவர்களை வாக்குறுதியை கொடுத்தது உண்மைதான் அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பு சொல்லல ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி வந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம் இப்போது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீங்களே இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அறிவுரை இருக்கிறதா என்றுதான் கேள்வி எதிர்கட்சி தலைவர் அவர்கள் யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது கொண்டு வந்த இவர் சிக்கல் என்று சொல்லுகிறார் சரி அந்த சிக்கலை சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது நாங்கள் செய்தது தவறோ தவறில்லையோ நான் அந்த வாதத்திற்கு போகல அந்த வாதத்துக்கு வரல இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம் இல்லை என்றால் கூட்டணி வெட்டி விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா அரசு கொண்டு வந்த எல்லாவித தகுதியும் உண்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்து அரசு வாய்ப்பு உண்டு அதனை வலியுறுத்துவதற்கு தயாரா அதுதான் என்னுடைய கேள்வி